ஒரு துவாவை கற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் இந்த வார துவா என்னவென்றால், சமீபத்திலே ரமலான் வர இருக்கின்றது. அந்த ரமலானுக்காக வேண்டி சிலர்கள் துவா செய்கின்றார்கள். அல்லாஹும்ம பாரிக் ஃபி ரஜப வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான் அப்படின்னு துவா செய்கிறாங்க. இது எல்லா பள்ளிகள்லையும் இந்த துவாவை ரஜப் மாசத்துலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது இறைவா, ரஜபுலையும் ஷாபான்லையும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ரமலானை எங்களை அடைய செய்வாயாக அப்படிங்கிற இந்த துவாவை இமாமுகள் எல்லா பள்ளிகள்லையுமே இதை ஓதக்கூடிய ஒரு பழக்கமாக வச்சிருக்கிறாங்க. ரஜப் மாசத்துலேருந்து ரெண்டு மாசத்துலையும், அதாவது ரெண்டு மாசத்துலையும் எங்களுக்கு பறக்க செஞ்சு ரமலானை அடைய செய்வாயாக அப்படின்னு. இப்படி ஒரு செய்தி வந்து நபிமொழி தொகுப்புகளில் ஏதாவது எங்காவது இருக்குதா என்று சொன்னால் இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பதிவு செய்கிறாங்க. ஆனால் அந்த செய்தி வந்து பலகீனம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னும் புகாரி இமாம் அவங்க சொல்றாங்க, இதுல வரக்கூடிய ஒரு ராய் வந்து முன்கருல் ஹதீஸ், ஹதீஸ்களை மறுக்கக்கூடிய ஒரு மனி மறுக்கப்பட வேண்டிய ஒரு மனிதர் இதுல வருகின்றார் அப்படின்னு இமாம் புகாரி இமாம் சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ்களை எல்லாத்தையும் நாம் எடுத்து பார்த்தால் எல்லா ஹதீஸ்களுமே பலகீனமான செய்தின்னு எழுதி எழுதிடுறாங்க. ஹதீஸை போட்டுருவாங்க. போட்டுட்டு அதுல ராவிகளை வந்து விமர்சனம் செய்யும் பொழுது இது ஒரு பலகீனமான செய்தி அப்படின்னு என்ன செஞ்சிடறாங்க, சொல்றாங்க. ஆகையினால் இந்த செய்தி இந்த அதை ஹதீஸின் அடிப்படையில நாம நிறைய பள்ளிகள்ல துவா செய்யறாங்க. இந்த துவா வந்து இப்படி செய்யக்கூடாது. இதனுடைய இன்னொரு ஒரு காரணத்தை நாம் விளங்க வேண்டும். ரஜப்லையும் ஷாபான்லையும் பரக்கத் செய்யின்னு சொல்றோம். இதுவே முதலான தவறான கருத்து. ரஜப்லையும் ஷாபான்லையும் பரக்கத் செய்யும். இப்ப மத்த ப- பத்து மாசங்கள் என்ன பரக்கத்து வேணாமா? பத்து மாதங்கள் பரக்கத்து வேணாம். இந்த மாத சில விடங்களில் பரக்கத்து நமக்கு வேணுமா வேணாமா? வேணும். ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு பரக்கத்து வேணும், ஒவ்வொரு நிமிடமும் வேணும். இந்த ரெண்டு மாசத்துல மட்டும் எங்களுக்கு பரக்கத் செய்யி, பரக்கத்துனா பொருளாதாரமா இருக்கலாம், உடல் ஆரோக்கியமா இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அப்ப உடல் ஆரோக்கியம் பொருளாதாரம் ரெண்டு மாசம் இருந்தா போதுமா? இது அல்லாட்ட கேட்கணுமா? அப்படி அல்லாட்ட கேட்கறது ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்களுக்கு நீ பறக்கச் செய்ய, எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு, எங்களுடைய பொருளாதாரத்துல பறக்கத்தை கொடு அப்படின்னு தான் நம்ம என்ன செய்யறோம், கேட்கணும். ஆகையினால் வந்து இந்த துவா வந்து அடிப்படை விஷயத்திலேயே தவறான கொள்கை ரீதியிலே இது ஒரு தவறான கருத்தை வரு வருவதனால் இந்த துவாவை நம்ம என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அடுத்ததாக பல்லிகனர் ரமலான், ரமலானை அடைய செய்வாயாக அப்படிங்கிறோம். இப்ப ரமலானிலையும் பறக்கச் செய்யினால் கூட பரவாயில்லை, ரமலானை அடைய செய்வாங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு மௌத்தை தந்துராத அப்படின்னு அர்த்தம். மௌத்துங்கிறது அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. அதனால இது அடிப்படை விஷயத்திலே ஒரு தவறான கருத்தை வலியுறுத்ததினால் நாம பின்னாடி உட்கார்ந்து ஆமீன் சொல்றோம். ஆனா ஆமீன் சொல்றவங்களுக்கு இந்த பொருள் தெரியாது.
வயசானவங்க இருப்பாங்க, நோன்பு அவங்களுக்கு விதிய விதிவிலக்காக இருக்கும், அவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆமீன் சொல்லிக்கிட்டு உட்கார்ந்திருப்பாங்க. அதனால இந்த ஹதீஸ் வந்து முதல் விஷயம், இது பலகீனமான செய்தி, முன்கரல் ஹதீஸ், ஹதீஸ்களில் மறுக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. அந்த செய்தியை ஒவ்வொரு தொழுகையில் நாம வந்து சொ- சொல்வது ஒரு பித்அத்து. ரெண்டாவது, இதனுடைய கருத்துக்கள் எல்லாம் தவறான கருத்தா இருப்பதால் இந்த துவாவை நம்ம என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. ஆனால் ரமலான் அது நெருங்க நெருங்க நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், ரமலானுக்காக வேண்டி முஸ்தீப் ஆயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி தயாரிப்புகளை ஆரம்பிச்சிருவாங்க அந்த முதல் மாசத்துல தான், ஷாபான் மாசத்துல. அப்ப எ- நாம என்ன செய்யலாம், அல்லாட்ட கேட்கலாம், யாரெல்லாம் அந்த ரமலான்ல வந்து எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு, நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடு, நோன்பு வைக்கின்ற பாக்கியத்தை கொடு, எல்லா விதமான சூழ்நிலைகளையும் எங்களுக்கு சாதகமாக ஆக்கு அப்படின்னு ஒரு துவா நம்மளாக கேட்கலாம். ஆகையினால் இந்த ரமலானுக்காக வேண்டிய பர்டிகுலரா எந்த துவாவும் ஹதீஸ்ல கிடையாது. நாம இப்ப என்ன செய்யலாம், ரமலான் இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, இன்ஷா அல்லாஹ் வருகின்ற புதன்கிழமைக்குள்ள ரமலான் ஆரம்பமாயிரும். ஆகையினால் இந்த ரமலான் வர்றதுக்கு முன்னாடி நாம எப்படி துவா கேட்கணும்டா, யா அல்லாஹ் இந்த ரமலானிலே ரமலானுடைய நோன்புகளை நோற்பதற்கு உடல் ஆரோக்கியத்தை கொடு, பொருளாதார எல்லா விதமான வசதிகளையும் நீ கொடு, அந்த ரமலானுடைய எல்லா நன்மைகளையும் அடைகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு நீ கொடுப்பாயாக அப்படிங்கிற துவாவை நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். வேற எது நீங்க கேட்க மனசுல நினைச்சா அதையும் கேட்கலாம். இதுதான் கேட்கணுங்கிறது இல்லை. ரமலானு ப- முழு நோன்பை வைக்கக்கூடிய பாக்கியத்தையும், அந்த ரமலான்ல எவ்வளவு நன்மைகளை, எவ்வளவு ஹைறுகளை, எவ்வளவு பரக்கத்தை நீ வழங்குகின்றாயோ அந்த முழு ஹைரையும் நன்மையும் பரக்கத்தையும் எங்களுக்கு நீ வழங்கச் செய்வாயாக. எங்களுடைய நோன்புகளை நீ ஏற்றுக்கொண்டு அதற்கு கூலியாக சொர்க்கத்தை பகரமாக நீ வழங்குவாயாக அப்படிங்கிற துவாவை நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். ஆகையினால் இந்த துவா இன்ஷா அல்லாஹ் நம்ம ரமலான் நெருங்க நெருங்க அதே போல ரமலானும் கேட்கணும். ரமலான் வந்தவுடன் துவா முடிச்சுக்கிறது இல்லை, ரமலானிலும் என்ன செய்யணும், கேட்கணும். முழுமையாக இந்த நோன்பு வைக்கணும். இந்த நோன்புல என்னென்ன பரக்கத்து எல்லாம் இருந்தோ எல்லா பரக்கத்திலையும் எங்களுக்கு நீ என்ன செய், அலை செய்வாயாக அப்படின்னு நம்ம அல்லாட்ட கேட்கலாம். இந்த துவா இன்ஷா அல்லாஹ் நம்ம கேட்டுக்கொள்வோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா.